ரொம்ப நாளா உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி வழக்கு தொடுக்கப்பட்டு இந்த டாஸ்மாக் ஊழல்ல இருந்து ஆரம்பிச்சு பணம் வாங்கிட்டு எங்களுக்கு போக்குவரத்து துறையிலேயே வேலை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோசடி பண்ணாரு அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி மேல பல வழக்குகள் தொடரப்பட்டுச்சு. இதன் அடிப்படையில இவருடைய பதவி போகுது, இதுக்கப்புறம் அவருக்கு அந்த பதவி நீடிக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் புரசலாக பல விஷயங்கள் வந்துட்டு இருந்தாலும் ஒரு வழியா ஒரு எண்டு கார்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இப்போ நீதிமன்றம் அவங்களுக்கு தெளிவா சொல்லிட்டாங்க, நீ ராஜினாமா பண்ணிதான் ஆகணும், இல்லையா அதுக்கான ரீசன் என்னன்னு நீ சொல்லணும், தொடரணும் அப்படின்னா உனக்கு இது கிடையாது அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான நிறைய ரூல்ஸ் அவருக்கு தெளிவா போட்டாங்க. சோ அவரு கையில இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவரு ராஜினாமா பண்ணிதான் ஆகணும். மீதம் அவங்க கொடுத்திருக்கிற எந்த ரூலும் அவருக்கு செட்டே ஆகாது, அந்த மாதிரி இருக்கு. சோ ராஜினாமா பண்றாரு அப்படின்ற பட்சத்துல அந்த பதவி இப்போ டாஸ்மாக் துறை தமிழகத்துக்கு எந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு துறை அப்படிங்கிறது தெரியும். சோ அவர் வந்துட்டு பதவி விலகுறாரு அப்படிங்கும் போது அந்த ஒரு பதவி யாருக்கு, திமுகவுல இருக்கிற எந்த அமைச்சருக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கையும் நிலவிட்டு இருக்கு. அந்த வகையில முன்னாடி எப்பவுமே முன்னாடியில இருந்து யார் பாத்துட்டு இருந்தாங்க, சமீப அவர் ஜெயில் போன சமயத்துல கூட முத்துசாமி அவர்கள் தான் பாத்துக்கிட்டாரு. சோ இந்த துறையில டாஸ்மாக் துறையில எந்த விஷயமும் கிடையாது, அவர் போயிட்டாரு அப்படின்னாலும் இவரை வச்சு நியமிச்சு எதுவும் பிரச்சனை இல்லாம பாத்துப்பாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மன திருப்தியில இருக்கிறாங்க. அண்ட் அப்படியே இந்த விஷயம் போகும்போது பொன்முடி வந்து ஆபாசமான விஷயங்கள், பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் அவர் பேசுறதுனால அவரை முதல்ல அங்க இருந்து பதவியில இருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி பல பேர் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் போலீசார் எதுக்காக அவர் மேல இப்ப வரைக்கும் ஒரு வழக்கு தொடரவே இல்லை, ஏன் அரெஸ்ட் வாரண்ட் இல்ல, ஏன் அதை நீங்க ரெடி பண்ணல அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் அவங்க மேலயும் இருக்கதா செஞ்சுட்டு இருக்கு. இன்கேஸ் அவர் அந்த பதவியை விலகுறாரு அப்படின்ற பட்சத்துல விழுப்புரத்தை சேர்ந்த லக்ஷ்மணனுக்கு தான் இந்த பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இவங்க எல்லாம் கிளம்புற பட்சத்துல இவங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்காங்க. அடுத்து மின்சாரத்துறை இருக்குல்ல, இதை யாருக்கு கொடுப்பாங்க, இதுதான் ஒரு பெரிய சிக்கலா இருக்கே, இது யாருக்குங்க, இன்கேஸ் அவர் கிளம்பிட்டாருன்னா இந்த துறை யாருடைய கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அசம்ஷன் எல்லாருக்கும் இருக்கு. சோ அவங்க எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, பழனிவேல் தியாகராஜன், அதாவது பிடிஆர்னு சொல்றோம் இல்லையா, அவர் இப்போதைக்கு ஐடி மினிஸ்டரா இருக்காரு. அவரு தான் எப்ப பார்த்தாலும் வந்துட்டு ஆஹ் சட்டசபையில எனக்கு எதுவுமே கொடுக்கறது இல்ல, ரொம்ப விரக்தியிலேயே அவர் பேசிட்டு இருக்காரு, என்கிட்ட வந்து ஃபண்டும் இல்ல, நான் நஷ்டத்துல இருக்கேன், என்கிட்ட எது நீங்க கேட்டீங்கன்னாலும் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி வந்துட்டு என்கிட்ட நிறைய இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விரக்தி அவருக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு கரெக்டா அந்த துறையை அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா மின்துறையில கொஞ்சமாவது வந்து இப்போ நட்டத்துல போறது கொஞ்சம் பாசிட்டிவா அவர் எடுத்துட்டு வருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் பேர்ல அவர்கிட்ட அது கொடுக்கறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த வட்டாரம் சொல். அது கூடவே இப்ப இவர் அங்க போயிட்டாரு அப்படின்னா ஐடி மினிஸ்டர் அப்படிங்கிற இந்த ஒரு பதவி எந்த அமைச்சருக்கு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாமிநாதனுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சோ மோஸ்ட் ஆஃப் ஆல் மின்துறை அப்படிங்கிறது பழனிவேல் தியாகராஜன் அல்லது சுவாமிநாதன் இவங்களுக்குள்ள ஸ்வாப்பிங்கும் நடக்க வாய்ப்பு இருக்கு. சோ இதுல யாரு எந்த இடத்தை பிடிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. என்ன நடக்க போது, யார் எந்த இடத்துல இருக்க போறாங்க, ராஜினாமா பண்றது உறுதியா இல்லையா அப்படிங்கறத இன்னைக்கு தெரிஞ்சிரும். ஆஹ் இல்ல அப்படின்னா கடைசி கட்டமா வந்துட்டு திங்கட்கிழமை தெரிஞ்சிரும். ஆனா மோஸ்ட்லி இன்னைக்கே எதுவா இருந்தாலும் சொல்லப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா நாளைக்கு லீவு, அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க திங்கட்கிழமை அறிக்கை எல்லாத்தையுமே அங்க கொடுக்கணும், அங்க போய் ரெடி பண்ணி எல்லாத்தையுமே வந்துட்டு அங்க கொடுக்கணும், எல்லாத்தையும் அப்ரூவ்டா வைக்கணும் அப்படிங்கிறதுனால டைம் இல்லாத சூழல்ல இன்னைக்கே நடக்கலாம் அல்லது திங்கட்கிழமை நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடந்ததுனாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நான் அப்டேட் பண்றேன். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் லைவ் அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு, நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.